இது cargo.
350 item only 300 rupees offer K G.
தீபாவளிக்கு ரேட்டே ஆஃபராக கொடுத்துட்டீங்க.
தீபாவளி எல்லாம் ஆஃபர்ல கொடுக்குற ஜி.
ஆ ஆ 300 rupees.
தசரா தீபாவளி எல்லாம் offer. 300 rupees wholesale rate.
கார்கோலாம் பீஸுக்கு பாக்கெட்டுக்கு எத்தனை பீஸுங்க ஜி?
8 பீஸ் பேக்கிங் வர 13 38, 28 34 ரெண்டு ஐட்டம் வர ஜி.
ஆ ஆ ரெண்டு ஐட்டம் வரும்.
பிக் சைஸ் வேணும் 350 வர 30, 36, 30, 48, 40, 42.
ம் ம்
இது army G, 350 wholesale rate.
350. Okay ஓகேங்க ஜி. வரக்கூடிய தீபாவளிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரேட்டே ஆஃபரில் கொடுத்துருக்குறாங்க. ஹோல்சேல்லே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் லைக்ரா.
இது ஃபுல் லைக்ரா ஜி. குவாலிட்டி நல்லா quality, full guarantee. 160 rupees only for
160 rupees.
160. 28 36 வர ஜி.
வெறும் 160 ரூபா தான். இதில் எத்தனை கலர்ஸுங்க ஜி இருக்கு?
20 colour minimum 10 colour G கிடைக்கும்.
மினிமம் 10. 330 rupees.
வேகலா company knitted fabric light Lycra இருக்கு
Netted fabric. இதெல்லாம் பேக்கெட்டுக்கு எத்தனை பீஸுங்க ஜி வருது?
ஜி. 5 பீஸ் பேக்கிங் 28 34 30 டபுள் வர ஜி.
5 பீஸ். ம் 330.
இது 330 எல்லா இது எக்கரோ ஜி.
எக்ரோ ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஜீன்ஸ் பேண்ட்லாம் ஏகப்பட்ட கலெக்ஷன்.
यार सब खोजे 2-4 பீஸ்
மேடம் எங்கேருந்து வரீங்க?
நாங்கள் திருப்பூர்லேருந்து வரோங்க.
திருப்பூர்லேருந்து வரீங்களா? எவ்வளோக்கு மேடம் இப்போ பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறீங்க?
50,000க்கு
50,000ங்களா? இங்கே என்னென்ன கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்க?
ஜீன்ஸ் பேண்ட் பார்த்துருக்கோம். இப்போ ஷர்ட் பார்க்க போகிறோம்.
ஆ ஆ ம் ம்
கார்கோ பேண்ட் நல்லா இருந்துச்சு. ஜீன்ஸ் ரேட் பரவாயில்லாமல் இருந்துச்சு.
ஆ இப்போ எப்படிங்க மேடம் இப்போ அதிகமாக இப்போ கலெக்ஷன்ஸ்லாம் எப்படிங்க 50,000 1 லட்சத்துக்கு இது மாதிரிலாம் எடுக்கணுங்கிறாங்களா, இல்லை எப்படி நீங்கள் பிடிச்சதை போல் நீங்கள் எடுத்துக்கலாங்களா?
நமக்கு பிடிச்சது போல் எடுத்துக்கலாம். அவங்க கம்பல்சரி கிடையாது.
ஆ கம்பல்சரி கிடையாது. எல்லாம் ஒரு பாக்கெட் பாக்கெட்டாக எடுக்கிற மாதிரி இதெல்லாம் கிடையாது. நம்ம கம்பல்சரியாக அது மாதிரி எடுத்துக்கலாம் இல்லைங்களா?
நமக்கு என்ன வேணுமோ அதை எடுத்துக்கலாம்.
இப்போ எவ்வளோக்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறீங்க?
50,000க்கு
எத்தனை வருஷமாங்க நீங்கள் கடை வச்சுருக்கிறீங்க திருப்பூரில்?
நாங்கள் 22 வருஷமாக கடை வச்சிட்ருக்கோம்.
22 வருஷமா. சரி ஓகே. வேறு ஏதாவது ஜி வரக்கூடிய தீபாவளிக்கெல்லாம் கலெக்ஷன்ஸ்லாம் எவ்வளோங்க ஜி வந்திருக்கு?
ஜி. நமக்கு நிறைய கலெக்ஷன் வந்திருக்கு ஜி.
ஆ ஆ ஆ
எல்லா ஆஃபர்ல இருக்கு. கடை பேர் பிங்கி கேஷ் அண்ட் கேரி இருக்கு. சுல்தான்பேட் பாபுலால் பிரைடில் கடை இருக்கு.
ம்
5th floor ஒரு கடை, கீழே அண்டர் கிரவுண்டில் ஒரு கடை.
ஆ
ஷர்ட் எல்லாம் 110, 130, 150, 180, 200, 230, 250 தனக்கு நல்லா குவாலிட்டி கிடைக்கும் ஜி. ஷர்ட் எல்லாமே.
ஆ ஜீன்ஸ்.
பேண்ட் வேணும் நம்மக்கிட்ட 160 லைக்ரா இருக்கு. 180 ஃபார்மல், 200 ஃபார்மல், 230, 300, 350 எல்லா குவாலிட்டி ஃபார்மல் கிடைக்கும்.
ம் ம்
Full guarantee.
Full guarantee. இப்போ Deepavali கலெக்ஷன்ஸ்லாம் இப்போயே ஆரம்பிச்சிட்டிங்க.
Full guarantee எல்லாமே. கலர்ஸ் எல்லாம் தீபாவளியெல்லாம் வந்திருக்கு ஜி. ஜீன்ஸ் பேண்ட் வேணும் 300 ஸ்டார்டிங் ரேஞ்சு.
ஆ ஆ
இது நெக்ஸ்ட் இப்போ 1 வீக்கில் 200ல ஜீன்ஸ் வர ஜி.
ம் 10 டேஸ் டைம்.
10 டேஸ் டைம் வேணும். பண்ணிட்டு இருக்கேன், ரெடி பண்ணிட்டு இருக்கேன்.
ஆ
10 டேஸில் வர 200 ஜீன்ஸ் கொடுக்குறேன். 200, 250 இந்த மாதிரி குவாலிட்டி.
200 ஜீன்ஸ். ஆ இப்போ கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா வச்சுருக்கிறீங்க ஜி.
300, 330, 350, 380, 400, 400
இதெல்லாம் பார்த்து ஆ
கலெக்ஷன் எல்லாம் நிறைய இருக்குது ஜி. பங்களாதேஷ் கார்கோ 300ல இருக்கு, 280ல இருக்கு.
ம் நம்ம ஷாப்போட டைமிங் எத்தனை மணிலேருந்து எத்தனை மணி வரைக்கும்?
குவாலிட்டி எல்லாம் சூப்பராக இருக்கு. Sir morning 8 o'clock open.
ஆ சண்டே இருக்கு இல்லைங்களா?
பூரா லேக்க சாம்பிள். சண்டே இருக்கு G, half day morning 9 to 12, 1 o'clock.
half day இருக்கு இல்லைங்க. ம்.
இப்போ welcome friends, உலகமே ஒரு வியாபாரமாகவே போயிட்டு இருக்குது. இன்றைக்கி நம்ம வேற ஒரு சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா பெங்களூர் டெக்ஸ்டைல் சிட்டிக்கு தான் வந்திருக்கிறோம். ஆமாங்க, நிறைய பேர் ஷர்ட் பிஸ்னஸ்ஸு அதேமாரி ஜீன்ஸ் பேண்ட் பிஸ்னஸ் பண்ணோம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பெங்களூர்லேயே வந்து ஒரு மிகப்பெரிய மேனுஃபேக்சர் ஹோல்சேலர் ஷாப்பை தான் பார்க்க போகிறோம். ஆமாங்க, இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஷர்ட்டு தனியாகவும் அதேமாதிரி ஜீன்ஸ் பேண்ட் தனியாகவும் ரெண்டு பார்ட்டாக வரப்போகுது. இதனோட டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் நம்ம கொடுத்துருக்குறோம், அதுவும் பாருங்கள். ஷர்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 110லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அதேமாதிரி பேண்ட்லாம் பார்த்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 150 ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங் இருக்குது.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பார்க்கக்கூடிய ஷாப் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பெங்களூரில் தாங்க இருக்குது. பெங்களூரில் வந்து பார்த்தீங்கன்னா சிக்பேட் தாங்க லேண்ட்மார்க்கு. சிக்பேட் மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷன் வந்துருங்க. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா வந்து ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தாங்க வந்து பிங்கி கேஷ் அண்ட் கேரி. இவங்க பார்த்தீங்கன்னா பேண்ட்டு, ஜீன்ஸ் பேண்ட்டு, அதேமாதிரி பார்த்தீங்கன்னா காட்டன் பேண்ட்டு, ஷர்ட்ஸு எல்லாமே வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இவங்களோட ஷாப்போட contact details, address, location map எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிறோம். சிக்பேட் மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷன் வந்துருங்க. அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா பே பார்க்கிங், டூ வீலர் பார்க்கிங் இருக்குங்க. அப்படியே ஆப்போசிட் தாங்க. சிக்பேட் மெட்ரோலேருந்து பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டில் ஒரு பார்க்கிங் இருக்கும். அந்த பார்க்கிங்லேருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான் இவங்களோட ஷாப்பு. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், மேலும் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வேணும்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு ஜஸ்ட்டு நீங்கள் மெசேஜ் பண்ணிங்கன்னாவே போதும், எல்லா டீட்டெயில்ஸும் உங்களுக்கு சொல்லுவாங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இவங்ககிட்ட தீபாவளிக்கு என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்குள்ளார நம்ம சேனல் புதுசாக வரவங்க மறக்காமல் நம்ம சேனல் வந்து subscribe.
Full cotton by cotton.
Full cotton by cotton.
Only 400. Market 450 இருக்கு ஜி. இது 400 ருபீஸ் ஹோல்சேல் கிடைக்கும் ஜி.
400 ஹோல்சேல்ல 400 ரூபாய் தான்.
ஓன்லி 400 ருபீஸ். எவ்வளோ பீஸ் வேணும் கிடைக்கும். பிக் சைஸ் வேணும் 430, 450 இருக்கு ஜி. சின்ன size 400 rupees, only for 400 rupees.
ஜி இப்போ G நம்ம பெங்களூர்ல பார்த்தீங்கன்னா நிறைய கடைகள் இருக்கு. நிறைய கடைங்களுக்கு நம்ம கடைங்களுக்கு என்ன ஜி வித்தியாசம்?
இது 300 rupees G. 300 rupees jeans black key, own brand, own manufacture G.
300 rupees. Black.
Tamil Nadu cross pocket full moving இப்போ.
Full moving.
Tamil Nadu cross pocket G. யாரும் கொடுக்காத knitted heavy fabric, full heavy fabric, only 300 rupees.
Knitted heavy fabric.
இது ஃபேன்சி Item மார்க்கெட்டில் 500 கிடைக்கும், நம்ம கிட்ட 450 only for 450 G.
Only 300.
இதில் 20 designs வர G.
Only 450.
Daily update, daily new new designs. இது பாருங்க 450, full heavy fabric, dobby fabric, brand பேர் Dubai hub, full heavy fabric G.
450. Dubai up.
Dobby full heavy.
Full heavy.
மார்க்கெட்ல இதோ மார்க்கெட்ல 550 இருக்கு ஜி. ஃபுல் டாபி ஃபேப்ரிக். இது 350 patches,
350 pages.
full heavy tone, ஆன்டிகா டோன் லேக்காரே.
ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா டோன்லேயே பாருங்க 400.
இது பாருங்க 400, full heavy 400, 430. இது ரெண்டு ஐட்டம் இருக்கு பாய், பாருங்க. लेके आ रहे
இது என்னங்க ஜி?
330.
330.
6 pocket jeans 6 pocket fancy लेके जल्दी. இது antique tone ji.
Antique tone.
இது full heavy item ji.
Full heavy item.
Full antique brand, own manufacture own brand.
ஆ ஆ ம்
430, 450. இதில் 2 ஐட்டம் கிடைக்கும்.
ம் இதில் எத்தனை கலர்ஸ் இங்கே கிடைக்கும்?
430, 450. இது நிறைய டிசைன் வர, மினிமம் 5 கலர் 5 கலர் வர ஜி.
மினிமம் 5 கலர்ஸ்க்கு மேலே இருக்குது.
மினிமம் 5 கலர்ஸ்.
ஆ ஆ ம் ம் எல்லாம் 450.
இதில் டோன் நிறைய டிசைன் இருக்கு பாருங்க. எல்லாம் 450 ஜி. 430, 450 2 ஐட்டம் இருக்கு.
ம்
இது ஃபுல் ஃபேன்சி ஜீன்ஸஸ் பாருங்க ஜி. ஃபுல் இந்த மாதிரி ஹெவி ஐட்டம் கிடைக்கும் ஜி 450ல. யார் கொடுக்குற டபுள் காசு நான் கொடுக்குறேன், டபுள் காசு பணம் வேண்டாம்.
450ல் இந்த மாதிரி ஹெவி. ம் ம் மார்க்கெட்டில் எங்கே வேணாலும் போய் பார்த்துக்காங்கிறீங்க அந்த அளவுக்கு.
450, 500. இதில் 2 ஐட்டம் இருக்கு. 500ல இருக்கு, 450ல இருக்கு.
ம் ம் Full heavy item.
Full 450 only for full guarantee.
ஆ
Fabric எல்லாம் கலர்ஸ் எல்லாம் கேரண்டி.
இதில் என்னென்ன சைஸு சார்?
28, 28, 32 வரை ஃபேன்சி ஐட்டம் only 28, 30, 32 கிடைக்கும்.
ஆ ஆ ஓகே ஓகேங்க ஜி.
இதுக்கே ஜாஸ்தி கிடைக்காது. Only for 450 wholesale மாத்திரம், நோ ரிட்டேல்.
Only for 450. ம்
ரிட்டேல் கால் பண்ணாதே. மினிமம் 50 பீசஸ் எடுக்கணும், ஃபோன் பண்ணணும், கால் பண்ணணும்.
கண்டிப்பாக வந்து. ம் ஆ
Baggy jeans mom fit.
Baggy jeans ஃபுல்லாக பாருங்க.
Full baggy ji. இப்போ full moving, Kerala, Tamil Nadu all moving.
Ah
Only 350, 375, 400 மூணு ரேஞ்ச் கிடைக்கும். இதில் கலர் நிறையா கிடைக்கும் ஜி.
இதுலேயும் கலர்ஸ் நிறைய கிடைக்கும் இல்லைங்களா?
Zero wash.
ah ஆ
350, 375, 400 மூணு ரேஞ்ச் இருக்கு.
ம் 3 ரேஞ்சு இருக்குது. ஆ
இதில் இது பாருங்க, கேரோடெக்ஸ் 475, 500 ரெண்டு குவாலிட்டி இருக்கு.
475. ஆ ம் Full fancy item.
இது full fancy item G. மார்க்கெட்ல 600, only for 500 rupees நம்ம கடை.
ம்
ஃபுல் ஆரப்படி, ஃபுல் ஃபேன்சி, ஃபுல் ஆரப்படி Lycra.
Lycra.
Full Lycra 500 rupees only for 600 item 500 rupees.
ah ம்
இது பாருங்க 450 rupees.
450 rupees. ஆ
எல்லா குவாலிட்டிக்கு. இது plain 350 rupees baggy.
ம் Only plain.
Plain only for plain. 350 சொன்னல அது ஐட்டம்.
ஆ ஆ
எல்லாரே.
பேண்ட்டு நிறைய காமிச்சிக்கிட்டே இருந்தால் நிறைய காமிக்கிற மாதிரி இருக்கும். மேலும் டீட்டெயில்ஸ் வேணும்னா நேராக கிளம்பி பெங்களூர் வாங்க. பெங்களூரில் வந்து பார்த்திங்கன்னா பஸ் ஸ்டாண்ட் அந்த ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து வந்தீங்கன்னா நேராக சிக்பேட் மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷன் வந்துருங்க. அதாங்க கடையோட லேண்ட்மார்க்கு. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். அங்கே பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா 2 வீலர் பார்க்கிங் இருக்குங்க. அந்த பார்க்கிங் சந்தில் வந்தீங்கன்னா வந்து நம்ம பிங்கி கேஷ் அண்ட் கேரி இருக்குங்க. இவங்களோட contact details, address, location map எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிறோம். மேலும் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வேணும்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஆன்லைன் ஃபெசிலிட்டிஸும் இருக்குங்க. மினிமம் வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைனில் நீங்கள் 10,000 ரூபாய்க்குனாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதேமாதிரி பார்த்திங்கன்னா இவங்க ஜீன்ஸும் பண்ணுறாங்க, ஷர்ட்டும் பண்ணுறாங்க. இப்போ நீங்கள் பேக்ரவுண்டில் பார்க்குறது ஷர்ட்டு பார்க்குறீங்க. வெறும் 110 ரூபாயிலேருந்து ஷர்ட்லாம் இருக்குது. வரக்கூடிய தீபாவளிக்கெலாம் கலெக்ஷன்ஸ் ஏகப்பட்டது வந்திருக்கு. அதனோட வீடியோவும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கில் கொடுத்துக்கிறோம், அதையும் பாருங்கள். ஃபுல்லாக வந்து ஷர்ட் கலெக்ஷன்ஸ்லாம் ஏகப்பட்டது இருக்குங்க. கிட்டத்தட்ட கலெக்ஷன்ஸே வந்து பார்த்திங்கன்னா செம்ம ட்ரெண்டியான ஒரு ப்ரீமியமான கலெக்ஷன்ஸு. அதேமாரி low range shirts, offer shirts எல்லாமே இருக்குங்க. ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு டெல்லி, ஒரு மும்பை மேனுஃபேக்சரிங் ரேட்டுக்கே தந்துட்டு இருக்கிறாங்க. ஜீன்ஸ் பேண்ட் ஆகுது, ஷர்ட் ஆகுது, எல்லாமே வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் கடைசி வரைக்கும். நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க மறக்காமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போல் ஒரு நல்ல வீடியோ மீண்டும் சந்திப்போம்.